ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். வேர்ல்டு கப் வின் பண்ணியாச்சு. வின் பண்ணது இல்லாமல் ஒரு 3 பிளேயர் ரிட்டையரும் ஆகிட்டாங்க T20லேருந்து. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரோகித் ஷர்மா வின் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பிச்சில் இருக்கிற விளையாடுற பிச்சில் இருக்கிற புல்லை சாப்பிட்ருக்காரு. அந்த ஃபோட்டோவும் வீடியோவும் ரொம்பவே வைரல் ஆகிட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்கோம், அந்த பிச்சில் தான் வின் பண்ணியிருக்கோம். அதனால் அதுதான் நம்மளுக்கு மறக்க முடியாத நாள். அதோட இருக்கிற பிச்சில் இருக்கிற அந்த கிராஸை சாப்பிட்ருக்காரு. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க ரோகித் ஷர்மா இந்த செய்த செயல். நிறைய பேரை ரொம்ப இந்த மாதிரிலாம் யாரும் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரே ஒரு ஃபுட்பால் பிளேயர் மட்டும் அந்த மாதிரி வின் பண்ணதுக்கப்புறம் பில்லை பிடுங்கி சாப்பிட்டதா வீடியோ பார்த்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோகித் ஷர்மா தான் இந்த செயல் பண்ணியிருக்காரு. இதை குறித்து இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் ஆஸ்திரேலியா கேப்டன் மார்ஷை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் உலகக்கோப்பை வேண்டாம், உலகக்கோப்பை மேலே காலை தூக்கி வைக்கிறீங்க, எங்கள் கேப்டன் பாருங்கள் எவ்வளோ மரியாதை தராங்க, நாங்கள் விளையாடின பிச்சுக்கு மரியாதை தராங்க, அந்தளவுக்கு தான். அதுதான் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸு. எங்களுக்கு நாங்கள் எங்கள் தர்மம் வேறு உங்கள் தர்மம் வேறுன்னு சொல்லிட்டு நிறைய கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க மாஷை. அந்த ஃபோட்டோவும் ரோஹித் சர்மா அந்த பில்லை சாப்பிட்ற ஃபோட்டோவும், அப்புறம் மிச்சல் மார்ஷு கால் தூக்கி ODI world cup win பண்ணதுக்கப்புறம் கோப்பை மேலே கால் தூக்கி வச்சிருக்கிற ஃபோட்டோ ரொம்பவே வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு இந்த இப்போ ரீசெண்ட் டைமில். ஏன்னா நம்ம வந்து இந்தியா வந்து எப்போவுமே ஒரு நல்ல ஒரு இது தாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மரியாதை தர வேண்டிய தரது எல்லாமே கரெக்டாக தருவாங்க. கிரிக்கெட்டை சாமியாக பார்க்குற ஏரியா நம்ம ஏரியாவில் இருக்கிற ஆளுங்க எல்லாமே. அப்படியேப்பட்ட வேர்ல்டு கப்பு நம்ம இந்தியாவிலேருந்து அடிச்சுட்டு போயிட்டு அது மார்ஷ் வந்து கால் தூக்கி வச்சிருக்குது. நிறைய ரசிகர்கள் கோவப்பட்டாங்க. பட் இந்தியா ரசிகர்கள் அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற மாதிரி நம்ம T20 world cup win பண்ணி அந்த ஃபோட்டோ இந்த ஃபோட்டோலும் ஃபோட்டோ வச்சு ரொம்ப ட்ரெண்ட் ஆக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அது குறித்து ரோஹித் சர்மா சில பல கருத்துக்கள்லாம் பேசினார். நீங்கள் அதை வச்சு இதை வச்சுலாம் கம்பேர் பண்ணாதீங்க, அவங்களோட கல்ச்சர் அது, நம்மளோட கல்ச்சர் இது, நீங்கள் மாஷை யாரும் கிண்டல் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ரீசெண்டாக பேசியிருந்தார் சில டைமில். ஏன்னா அது அவங்களோட கல்ச்சர், அதான் அவங்களது வேறு நம்மளது வேறு. நம்ம உலகக்கோப்பை வின் பண்ணிட்டோம், அதை குறித்து மட்டும் நம்ம பேசலாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகக்கோப்பை வின் பண்ணது மூலிமா 3 பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க. அடுத்து T20 2026 world cup திருப்பி வருது. அதுக்கான டீம் கண்டிப்பாக இப்போ வந்து செட் பண்ணோம். இன்னும் 2 IPL இருக்குது, 2025 2026. அந்த IPLலேருந்து நல்ல பிளேயர் எடுத்து சூப்பராக செட் பண்ணோம். அதுதான் நம்மளுக்கு இன்னொரு வாட்டி வேர்ல்டு கப் அடிக்க சான்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பியன் ட்ராஃபி வரப்போகுது, டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வரப்போகுது. ரெண்டுமே நம்ம கவனத்தை செலுத்தணுங்க. அந்த 2 கோப்பை வேண்டாம் கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். பார்க்கலாம், T20 world cup win பண்ண மாதிரி அந்த கோப்பையை வின் பண்ணுறாங்களாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எத்தனை பேர்லாம் இந்திய அணி அடுத்த வர champion trophy and test championship final ரெண்டுத்துலேயும் win பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக கிரிக்கெட் பற்றி, வேர்ல்டு கப் பற்றிலாம் day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.